அன்பின் வணக்கங்கள். அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது என்று அறிவுக்கரசி அவ்வை பிராட்டி சொல்வார். எல்லோரும் இன்புற்றிருக்க நினைப்பதுவே யாதொன்றும் அறியேன் பராபரமே தாயுமானவர் சாமிகள். அன்பே சிவம் திருமூலர் தெய்வம் சொல்வார். வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்று வள்ளல் பெருமான் சொல்வார். அன்பின் வழியது உயர்நிலை என்று வள்ளுவ பெருந்தகை வள்ளுவ தெய்வம் சொல்லும். அன்பு, பரிவு, நார், வாரம், ஈரம், பசை, பரிவு, எத்தனை எத்தனை, ஆம், நேயம், கிருபை, இரக்கம், தயவு, அன்புக்கு இத்தனை சொற்கள். நம்ம கதிர்வேற்பிள்ளை அகராதியில் எடுத்து பார்த்தோம்னா இவ்வளவு சொற்கள் அன்பிற்கு உண்டு. நீர்னா அது குளிர்ச்சி தன்மை, தண்ணீர் அதுக்கு பேரே தண்ணீர். நெருப்பு என்றால் அது சுடக்கூடிய தன்மை. நிலவு என்றால் பால் நிலவு என்று சொல்வோம். இந்த உலகம் இயங்குகிறது, விண்மீன்கள் கோள்கள் அத்துணையும் அதனதன் பாதையில் சரியான வட்டத்தில் சுற்றி வருகின்றன. ஆனால் மனித இனம் மட்டும், இந்த உலகம் அந்த ஈரப்பசையான அன்பு மட்டும் இல்லை என்றால் மண்ணுக்குள் மாய்ந்துவிடும் இந்த உலகம் என்றே வள்ளுவர் சொல்வார். வள்ளலாரை பேசச் சொன்னால் ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி மூணிலிருந்து ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி நான்கு வரை வாழ்ந்த வள்ளல் பெருமான் சொல்வார் அற்புதமாக, வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன். எவ்வளவு அழகாக சொல்லியிருக்கிறார் பாருங்கள். அந்த பயிருக்கும் உயிருண்டு, அதை பார்த்தவுடன் என் மனம் பதபதைக்கிறது என்று சொல்வார். அவ்வளவு பெரிய அன்பு. அதே மாதிரி அப்பா நான் வேண்டுதல் கேட்டு நீ அருள் புரிய வேண்டும். எதற்காக? எனக்காக இல்லை, ஆருயிர்க்கெல்லாம் நாம் அன்பு செய்ய வேண்டும் என்று சொல்வார். அதே வள்ளல் பெருமான் இறைவனை சொல்லும்போது, அந்த ஈசனை, அந்த ஈஸ்வரனை, அந்த இறைவனை சொல்லும்போது அன்பென்னும் பிடியில் அகப்படும் மலை. இறைவன் மிகப்பெரிய மலைதான். அவர் அன்பென்னும் அரசு. ஆனால் நம் குடிசைக்கு வா என்றால் வந்துவிடுவார். அவர் மிகப்பெரிய மலை, அன்பின் மலை, அன்பின் குடிசை அரண். ஆனால் நம்ம குடிசைக்கு வான்னா வந்துடுவார். அவர் மிகப்பெரிய அன்பென்னும் கடல் தான். ஆனால் நம்முடைய சிறு கடத்துள் வந்து அமர்ந்து விடுவார். அப்போ இறைவன் மிகப்பெரியவன். நம்மகிட்ட என்ன இருக்குது அப்படின்னா வந்து அன்பு மட்டும்தான் இருக்குது. அப்போ அந்த அன்பு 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 அப்படிங்கிறத மட்டும் நம்ம செ செலுத்தி கொண்டே இருந்தால் போதும். அரசாகிய இறைவனும் அந்த கடலாகிய இறைவனையும் அந்த அரண்மனையில் வீற்றிருக்கக்கூடிய பரம்பொருளையும் நம் குடிசைக்கே கூட்டு வந்து விடலாம் என்று அன்பென்னும் பிடியில் அகப்படும் மலை என்றே சொல்வார் வள்ளல் பெருமான். அதனால தான் மற்றவர்களையெல்லாம் வள்ளல் என்று நாம் சொன்னோம். அவர்கள் அதியமான் இடர்க்கரிய நெல்லிக்கனியை ஔவைக்கு கொடுத்தார், மயிலுக்கு போர்வை கொடுத்தார். அதே மாதிரி பார்த்தோம் அப்படின்னா வந்து முல்லைக்கு தேர் கொடுத்தார். ஆனால் அவர்களெல்லாம் அக்ரிணைக்கு கொடுத்தார்கள். இவர் நம்முடைய இருகாலுடைய மனிதர்கள் வாழ வேண்டும் என்று அருளை கொடுத்தார். எனவே இவர் வள்ளலார் என்று அழைக்கப்படுகின்றார். வள்ளுவ பெருந்தெய்வம், வள்ளுவ பெருந்தெய்வத்தை நாம் பேசச் சொன்னால் அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும். அது ஒரே குரல்ல அன்புன்னா அம்மா, அரு அருள்னா அன்பும் அரண், அரண்னா அப்பா. ஆக அன்பும் அறனும் சேர்ந்ததுன்னா அதனால் கிடைக்கக்கூடிய பண்பும் பயனும் என்னது அப்படின்னா வந்து நமக்கு நன்மையே. அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை, அந்த வாழ்க்கையானது நமக்கு பண்பையும் பயனையும் தரும். பண்பாக ஒரு ஆண் குழந்தையையும் பயனாக ஒரு பெண் குழந்தையையும் தரும் என்று வித்தியாசமாக நாம் சிந்தித்து பார்ப்போம். அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாள். அதை அடைக்க முடியுமா? முடியாது. ஏன்னா காணாத இடத்திலும் அன்பு புன்கணீர் பூசல் தரும். அதே மாதிரி டாக்டர்கிட்ட போய் கேட்டோம்னா உயிர் எங்கே இருக்கிறதுன்னா சில டாக்டர் ஹார்ட்டில் இருக்குது சார் அப்படிம்பாங்க. சில டாக்டர் ரத்தம் ஃபுல்லாக உறைஞ்சிட்டுனா ரத்தத்தில் இருக்கும்பாங்க. அதிகமான ஹீட் உடம்புல வந்துட்டுனா உயிர் போயிரும்பாங்க. ஒவ்வொருவரும் ஒவ்வொரு இதை சொல்வார்கள். அத்துணை பேரும் டாக்டர்ஸ் தான், மருத்துவர் தான். ஆனால் உளவியல் மருத்துவராகிய அன்பியல் மருத்துவராகிய நம்முடைய வள்ளுவ பெருந்தகையை சொன்னால் கேட்டோமானால் அன்பின் வழியது உயிர்நிலை. அந்த உயிர் எங்கே சார் இருக்குன்னா அன்பில் இருக்க அந்த அன்பு தான் உயிர்நிலை என்று சொல்வார். அதே மாதிரி எல்லாரும் நம்முடைய மக்கள் அப்படின்னு சொல்லும்போது காக்கை கரவா கரைந்துண்ணும். காக்கை தனக்கு கிடைச்சதை அன்பின் காரணமாக எல்லோத்துக்கும் கொடுத்து சாப்பிடுமா. அதே மாதிரி பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல். இந்த ஒரு குறளுக்கு உலகத்தில் எல்லோருக்கும் கொடுத்து தான் சாப்பிடணும் சார். பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல். நூலோர் இந்த உலகத்தில் உள்ள எல்லா நூலையும் எழுதின அவ்வளோ பேரை விட சிறப்பான கருத்து சிறப்பான ஒன்றுன்னா நூலோர் தொகுத்தவற்றுள் எல்லாம் தலைனா எது அப்படின்னா வந்து எல்லோருக்கும் கொடுத்து உணவு தான். அப்போ அந்த இதில் என்ன இருக்குது? அன்பு இருக்குது சார். ஒரு வானத்திலிருந்து ஒரு தேவதை, வைரமுத்துனுடைய வைர வரிகள் என்றாலும் அன்பை எப்படி அன்பென்னும் நாரை நம்ம நம்மிடையே கோர்க்கிறது என்று பாருங்கள். வானத்திலிருந்து ஒரு தேவதை, அந்த தேவதை வந்து இறங்கிய இடத்தில் இன்னும் ஏழே வினாடிகளில் இந்த உலகமானது அழியப் போகிறது. ஒரு ஏழே ஏழு பேர் மட்டும் என்னுடைய இதில் ஏறிக்கொள்ளுங்கள், நான் அத்துணை பேரையும் அழைத்து அடுத்த கிரகத்துக்கு கூட்டிச் செல்கிறேன். உடனடியாக அடுத்த கட்டளை அந்த தேவதை, வானத்திலிருந்து வந்த தேவதை சொல்கிறது, ஒவ்வொருவரும் தனக்கு பிடித்த ஒரு பொருளை மட்டும்தான் எடுத்து வர வேண்டும். ஒரு அரசியல்வாதி தனக்குள்ள அந்த சுவிஸ் நாட்டில் உள்ள பணத்தை பதுக்கி வைத்துள்ள எண்ணெய் எடுத்துச் செல்கின்றார் கைக்கடிகாரத்தில். ஒரு கவிஞன் இதுவரைக்கும் எழுதிய அத்துணை புத்தகங்களையும் பிரிண்ட் வராத புத்தகங்களையும் எடுத்துச் செல்கின்றார். ஒரு காதலன் தன்னுடைய காதலியினுடைய உடைந்த வளையல் அத்துணையும் எடுத்து போய் ஏறுகின்றார். அடுத்து ஒரு சிறுமி, சின்னஞ்சிறு சிறுமி, அன்பே வடிவான அந்த சிறுமி அங்கிருந்து வருகின்றாள் ஆடிக்கொண்டே. கையில் ஒரு பஞ்சு நிறத்தில் பஞ்சு போன்ற ஒரு நாய்க்குட்டி. அந்த நாய்க்குட்டியோடு அந்த களத்தில் ஏறுகின்றாள். தேவதை சொல்கிறது, அம்மா, ஒருவர் ஒரு பொருளைத்தான் எடுத்து வர வேண்டும். நீயும் ஒரு உயிர், நாய்க்குட்டியும் ஒரு உயிர். ஒரு உயிர்தான் வேற்று கிரகத்துக்கு போக முடியும். சீக்கிரம் சீக்கிரம், இன்னும் ஏழு நிமிடங்களில் உலகம் அழியப் போகிறது. உடனடியாக அந்த சிற்றாடை கட்டிய அந்த சிறுமி அப்படி அந்த நாய்க்குட்டி ஒரு உயிர், இந்த நாய்க்குட்டி வேற்று லோகத்துக்கு போக வேண்டும் என்று இறங்கி அதை கையசைத்து கொண்டே அப்படி நடந்து போகின்றாள். இதை பார்த்து அந்த வானத்து தேவதை தன்னுடைய சிறகை ஒரு சிலிப்பு சிலித்தது. சிலிர்த்தவுடன் அத்துணை பேரும் கீழே விழுந்தார்கள். அந்த நாய்க்குட்டி அதில் அமர்ந்திருந்தது. அந்த தேவதை சி தேவதைக்கு ஈக்குவலான அந்த சிறுமியையும் அந்த விண்கலத்தில் வைத்து வேற்று கிரகத்துக்கு கொண்டு சென்றாள் என்றால் அந்த சிறுமியிடம் இருந்தது அத்துணையும் அன்பு. உயிர்களிடத்து அன்பு வேண்டும், தெய்வம் உண்மை என்று அறிதல் வேண்டும். அதைத்தான் அந்த சிறுமி செய்தாள். அந்நிய நாட்டு கதையாக இருந்தாலும் ஒரு விலைமதிப்பற்ற ஒரு தங்கக் கடிகாரம் கணவனிடம் இருக்கிறது. ஆனால் அதற்கு தங்கச் செயின் இல்லை. நீளமான முடி மனைவிக்கு இருக்கிறது, அதை தினந்தோறும் சீவுவதற்கு ஒரு சீப்பு இல்லை. ஆனால் இவர்கள் இருவருடைய அன்பும் அவ்வளவு அந்நியோயமாக இருந்தது, அவ்வளவு அன்பு. கணவன் நினைக்கின்றான் மனைவிக்கு ஒரு அற்புதமான பண்டிகைக்கு ஒரு தங்கச் சீப்பை வாங்கி கொடுக்க வேண்டும் என்று. மனைவி நினைக்கின்றாள், இந்த தங்கக் கடிகாரத்தை கையிலேயே வைத்து கொண்டு அலைகிறாரே, இவருக்கு ஒரு தங்க கடிகாரத்தை மாட்டுவதற்கு ஒரு தங்கச் செயின் வாங்கி கொடுக்க வேண்டும் என்று. நாளைக்கு பண்டிகை, இன்று இரவோடு இரவாக கணவன் செல்கின்றார் கடை வீதிக்கு. தன்னிடம் இருந்த அந்த தங்க கடிகாரத்தை விற்று ஒரு அற்புதமான தங்கச் சீப்பை மனைவிக்காக வாங்கி வருகிறார். மனைவி நினைக்கின்றாள், கடைவீதிக்கு சென்று விக் செய்யக்கூடிய கடையில் தன்னுடைய நீளமான கூந்தலை அங்கு கொடுத்துவிட்டு கணவனுக்காக ஒரு செயின் வாங்கி கொண்டு வருகிறார், தங்கச் செயின். இப்போ மறுநாள் காலையில் பண்டிகை. தன்னுடைய தலையில் துண்டை வைத்து மூடிக்கொண்டு மனைவி வந்து தன்னுடைய பரிசாகிய அந்த தங்கச் செயினை கொடுக்கிறார், வாட்சுக்குள்ள செயினை. கணவன் உடனடியாக தான் மறைத்து வைத்திருந்த அந்த சீப்பை கொடுக்கிறார். இப்போது சீப்பு இருக்கிறது, அந்த தலைவியினுடைய மனைவியினுடைய முடி இல்லை. இப்போது தங்கச் செயின் இருக்கிறது, வாட்சி செயின். ஆனால் அங்கு கடிகாரம், தங்க கடிகாரம் இல்லை. ஆக இரண்டு பரிசு பொருட்களுமே பயனற்று போயிற்று. ஆனால் பயனற்று போன பரிசு பொருட்களும் அவை பயனற்று போகவில்லை. இருவருடைய அன்பும் அங்கு மேலோங்கி நிற்கிறது. ஒருவர் மாட்டு ஒருவருடைய அன்பு. இது அயலானுடைய கதையாக இருந்தாலும் அன்பை நாம் எப்படியெல்லாம் சீர்தூக்கி பார்க்கிறோம். இந்த மெல்லிய ஒரு ஈர காற்றில் அந்த ஈர பசையான அன்பு இல்லை என்றால் அது எங்கிருந்து வருகிறது என்றால் தாயினுடைய தாயினுடைய அந்த கர்ப்பத்தில் இருந்து, அந்த தொப்புள் கொடி உறவிலிருந்து உலக உயிர்கள் அத்துணைக்கும் அன்பு வருகிறது. அன்பு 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 ஒன்றே நம்மை அரவணைக்கும், அன்பே நம்மை வழிநடத்தும், அன்பே நம்மை திசை காட்டும். அன்பு இல்லை என்றால் இந்த உலகம் இல்லை என்று சொல்லி அன்பே சிறந்தது, அன்பின் வலியது உயிர்நிலை. அற்புதமான வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி அமைவது உங்கள் பொதிகை பாரதி கண்ணன்.